வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு ரமணியின் தாயார். இது ஒரு தொடர்கதை. எழுதியவர் திரு எஸ் வி வி அவர்கள். கதைக்கு போலாமா? அந்தி பொழுது, மணி ஐந்தரை. ரமணி வீட்டிற்கு வந்தான். அணிந்திருந்த நிஜார் பூட்ஸை கழற்றாமலும் தலையில் இருந்த ஹேட்டை கூட எடுக்காமலும் வெகு அவசரத்தோடு, அம்மா டீ போட்டு வச்சிருக்கியா என்றான். போட்டு வச்சிருக்கேன், ஜிலேபி கூட பண்ணி வச்சிருக்கேன் என்று அவைகளை எடுத்து கொண்டு வர தாயார் லோகநாயகி உள்ளே சென்றாள். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, ராத்திரி வந்து சாப்பிட்றேன், டீ மாத்திரம் கொண்டு வா என்றான் ரமணி. தாய் கொண்டு வந்த டீயை குடித்து கொண்டே, பத்து ரூபா பணம் வேணும், எடுத்துட்டு வாம்மா என்றான் ரமணி. தாயின் முகத்தில் சிறிது துன்பக்குறி ஏற்பட்டது. பிள்ளை கேட்ட ரூபாயை அவள் கொடுக்கப் போகிறவளே. எதுவாக இருந்தாலும் அவன் கேட்டதை அவள் எப்பொழுதும் மறுப்பதில்லை. ஆனாலும் சமயம் நேர்ந்தபோது கொஞ்சம் கண்டித்து பேசிவிட்டு கொடுக்க வேண்டும் என்று அவளுக்கு தோன்றியது. பத்து ரூபாய் வேணுமா? பத்து ரூபாய்க்கு இப்போ எங்கே போகிறது? ஏண்டா அப்படி போகிறது இப்படி வருது, பத்து ரூபாய் கொண்டு வா, பதினைந்து ரூபாய் கொண்டு வா என்றால் பணம் எங்கிருந்து விளையுமடா? இப்போ எதற்காக பத்து ரூபாயாம்? மூன்று தினங்களுக்கு முன்னே பத்து ரூபாய் வேண்டும் என்றாய், கொடுத்தேன். மூன்று நாட்களுக்குள்ளேயா பத்து ரூபாயும் தீர்ந்து விட்டது? இப்படி செலவழிச்சா எப்படிடா முடியும்? இன்னும் தேதி பன்னெண்டு ஆகலை. மாதம் பிறந்து இதுவரையில் சொந்த செலவுக்குன்னு ஐம்பத்தாறு ரூபாய் வாங்கிட்டு போயிருக்க. சிறிது போனால் போகிறது என்று கொடுத்து கொண்டே வந்தால் மேலும் மேலும் கேட்டுண்டே இருந்தீன்னா எங்கிருந்துடா பணம் வந்துட்டே இருக்கும்? நம் வருமானம் உனக்கு தெரியாதா? நீ சிறு குழந்தையா? வயசு இருபதாச்சேடா. இன்னும் தாயின் கீழ் பிள்ளையாய் நான் கொடுத்து நீ வாங்கிக் கொள்வாய் என்று இருக்கும் பொழுதே நீ இப்படி கண்டபடி செலவழிச்சுட்டு போடா. உனக்கே சுயராஜ்யம் வந்துட்டா எப்படி இருப்பாயடா? செலவழிக்கிறதுன்னா அதற்கும் ஒரு லிமிட் இல்லையா? கொஞ்சம் கூட நன்னா இல்லப்பா. நீ சின்ன குழந்தையா, புத்தி தெரிஞ்ச பிள்ளை, அவ்வளவுதான் உனக்கு நான் சொல்லலாம். எதுக்காக இப்ப பத்து ரூபாய்? மூன்று நாட்களுக்கு முன் கொடுத்த பத்து ரூபாயை என்ன செஞ்ச என்று தாய் சொல்லி கொண்டிருக்கையில் டீ கப்பையும் சாசரையும் திடீரென்று ரமணி கீழே வைத்தான். வாயை திறந்து ஒன்றும் பேசாமல் கன கோபத்தோடு வெகு விரைப்பாய் தெருப்பக்கம் போய்விட்டான். கேட்டண்டை போனதும் வீதியில் போய்க் கொண்டிருந்த ஒரு காலி ரிக்ஷாவை நிறுத்தி அதில் ஏறி உட்கார்ந்து கொண்டான். ரமணி ரோஷத்தோடு போனதைக் கண்டு தாயின் உள்ளத்தில் திடீரென்று பயமும் விசாரமும் புகுந்து கொண்டன. முகத்தில் கவலை குறி தவழ்ந்தது. தேகம் வலிவிழந்து சீவனற்றது போல் ஆகிவிட்டது. திகில் அடைந்தவளாய் ரமணியை தொடர்ந்து வேகமாய் தெருப்பக்கம் ஓடினாள். இங்க வாடா என்றாள். அவள் இருந்த பக்கத்தை கூட திரும்பி பாராமல் போமேன் என்று ரமணி ரிக்ஷாக்காரனுக்கு உத்தரவிட்டான். ரிக்ஷா நகர்ந்தது. இங்க வாடா, இதை கேட்டுட்டு போ, ரூபா கொடுக்கிற, வாங்கிட்டு போ என்று தாய் பின்னிருந்து கத்தினாள். காதில் வாங்கி கொள்ளாமலே ரமணி போய்விட்டான். எதற்கும் சளைக்காத நெஞ்சுறுதியுள்ள லோகநாயகியின் கண்களில் நீர் பரவியது.
பிரமை கொண்டவள் போல சிறிது நேரம் போகும் ரிக்ஷாவை பார்த்து கொண்டு கேட்டண்டை நின்று கொண்டிருந்தாள். கண்களிலிருந்து ஒன்றிரண்டு நீர்த்துளிகள் சிந்தின. துக்கம் மேலும் மேலும் உண்டது. மனம் பரிதவித்தது. ஏன் இப்படி எனக்கு புத்தி கெட்டு போய்விட்டது என்று தன் புத்தியை மொத்தி கொண்டாள், மோதிக்கொண்டாள். தள்ளாடி கொண்டு நடைப்பிணம் போல் உள்ளே சென்று ஹாலில் போட்டிருந்த ஊஞ்சலில் போய் உட்கார்ந்து கொண்டாள். சுற்றி இருந்த ஒன்றும் அவள் கண்ணில் படவில்லை. தன்னையும் மறந்து யோசனையில் ஆழ்ந்தாள். இப்படியும் எனக்கு புத்தி கெட்டு போயிடுமா? இந்தாடாப்பான்னு பத்து ரூபாயை முதல்ல எடுத்து கொடுத்துட்டு பிறகு எதையாவது சொன்னாலும் குழந்தை அவ்வளவா மன வருத்தப்பட்டிருக்க மாட்டான். விளையாட்டாக சிரித்து விட்டு போயிருப்பான். இருந்த வரையில் அவர் அப்பா அதைத்தானே சொல்லிக் கொண்டிருப்பார். பிள்ளையாகட்டும் பால்காரனாகட்டும் பணம் கொடுக்கும் பொழுதோ வேறு உபகாரம் செய்யும் பொழுதோ குற்றங்களை சொல்லி காட்டிக்கொண்டு செய்யக்கூடாது. எப்பேற்பட்டவனுக்கும் அந்த சமயத்தில் கோபம் வரும். செய்ய வேண்டியதை அந்த சமயத்துல தயாளத்தனமாயும் சந்தோஷமாயும் செய்வது போல காட்டிக்கொள்ள வேண்டும். பிறகு சுமூகமாய் சந்தோஷித்து கொண்டு இருக்கும் சமயம் பார்த்து விளையாட்டு போல வினயமாக புத்திமதியை ஏற்ற வேண்டும் என்பாரே. அந்த புத்திமதி எனக்கு இப்பொழுது உபயோகப்படாமல் போய்விட்டதே. குழந்தை எதற்காக கசப்போடு போகணும்? நான்கு பிள்ளைகளாக சேர்ந்து சினிமாவுக்கோ வேறு எங்கோ போகணும் என்று ஏற்பாடு செய்து கொண்டிருக்கலாம். இவன் பணம் கொண்டு வருவதாக சொல்லியிருக்கலாம். இப்ப எந்த மூஞ்சியோடு குழந்தை அவ முன்னாடி போய் நிற்பான்? குழந்தைக்கு இது மாதிரி சிறுமை ஏற்படும்படியாக நான் ஏன் நடந்து கொண்டேன்? என்ன புத்தி கெட்டத்தனம்! நமக்கு இருக்கிறது அவன் ஒருவன். உலகம் என்பது நமக்கு அவன் தவிர வேறில்லை. பத்து ரூபாய் செலவழிக்கிறதுக்கு அவனுக்கு பணம் இல்லையா? யோகியதை இல்லையா? இந்த நேரத்தில் அவன் சிறுமைப்பட்டு தலை குனிந்து கொண்டிருப்பான் என்று நினைக்க என் மனம் தாழவில்லையே. என் பிள்ளையா சிறுமைப்படுவது? ஐயோ, என்ன புத்தி கெட்டத்தனம் என்று மேலும் அலட்டி கொண்டாள். உடலும் மனமும் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து ஒரு நிலைப்படாது துடித்தன. திடீரென்று ஒரு யோசனை தோன்றி, ஏ பொன்னுசாமி என்று தோட்டக்காரனை கூப்பிட்டாள். ரமணி இப்போதுதான் வெளியில் போனான்டா, இன்னும் பத்து நிமிஷம் ஆகல. பத்து ரூபாய் கேட்டான். நேராக பத்மநாபன் வீட்டிற்குத்தான் போயிருப்பான். நீ இந்த பத்து ரூபாய் நோட்டை எடுத்துட்டு பத்மநாபன் வீட்டிற்கு போய் ரமணி இடத்தில் கொடுத்துட்டு வா. ஓட வேண்டும். இதை பார், அவனை தனிமையில் கூப்பிட்டு நோட்டை கொடு. நாலு பேர் இருக்கும்போது கொடுக்காத, ஓட வேண்டும் என்று பத்து ரூபாயை தோட்டக்காரன் கையில் கொடுத்து அவனை துரிதமாய் துரத்தினாள். தோட்டக்கார பொன்னுசாமி பத்மநாபின் வீட்டிற்கு போய் நோட்டை திருப்பி எடுத்துக்கொண்டு வந்து விட்டான். தம்பி அங்கு இல்லைங்கம்மா, கொஞ்ச நேரம் முன்ன அங்க ரிக்ஷாவில் வந்துச்சான். தம்பியும் அந்த வீட்டு பிள்ளையுமா உடனே கிளம்பி போயிட்டாங்களாம்மா, ரூபாயை எடுத்து வந்துட்டேன் என்றான்.
எங்க போனாங்களாமாடா? அது அவங்க சொல்லலம்மா. நீ கேட்கறது தானே? நான் கேட்கலம்மா. போடா மந்தி, மாட்டுக்கு தண்ணீர் காட்டுடா என்றால் தண்ணீர் ரெண்ட கொண்டு போய் கண்ணுக்கு காட்டி விட்டு திருப்பி ஓட்டி கொண்டு வந்து விடுகிற வேலைக்காரனை சேர்ந்தவன் தானேடா நீ. மத்து, நல்ல வேலைக்காரன் நமக்கு நீ வந்து சேர்ந்தாயடா என்று அவன் மேல் லோகநாயகி காய்ந்து விழுந்தாள். இரவு மணி எட்டாயிற்று, எட்டரை ஆயிற்று. ரமணி வந்து சேரவில்லை. தாய் உள்ளே முன்னாடியே சமையல் செய்து வைத்திருந்தாள். அதை மறுபடி போய் பார்த்தவள் அல்ல. தெரு கேட்டண்டை போய் ரமணியை எதிர்பார்ப்பதும் மறுபடியும் ஊஞ்சலில் வந்து உட்கார்ந்து கொள்வதுமாக தெருவுக்கும் உள்ளுக்கும் நடை போட்டு கொண்டிருந்தாள். மணி ஒன்பதாயிற்று. திகிலும் தவிப்பும் மேலிட்டு போய் மறுபடி தோட்டக்காரனை கூப்பிட்டாள். மறுபடி ஓட்டமாய் பத்மநாபன் வீட்டிற்கு ஓடி போய் பத்மநாபன் வந்துட்டானா என்று பார்த்துண்டு வா. மறுபடி மந்தி போல வந்து நிற்காத. அவர்கள் வந்திராவிட்டால் எங்கே போயிருக்கிறார்கள், எப்பொழுது வருவார்கள் என்று விசாரித்து கொண்டு வா என்று பொன்னுசாமியை அனுப்பினாள். இன்னும் அவங்க யாரும் வரலையாம்மா. நிலாவில் படகில் போக போவதாக சொல்லி போனாங்களாம். எப்போ வருவாங்கன்னு தெரியாது. நாங்க வர வேலைதான் என்னங்கம்மா என்று அவன் வந்து சொன்னான். எங்கடா படகில் போகிறது? ஹார்பரிலா வெளியில் எங்காவதாடா? அது சொல்லலம்மா என்றான் பொன்னுசாமி. ரொம்ப சமத்தன்தான் போ என்றாள் தாய். லோகநாயகியின் விசாரம் மேலும் அதிகமாயிற்று. பத்து மணி ஆயிற்று, பதினொன்றும் ஆயிற்று. ரமணி வீடு வந்து சேரவில்லை. தாய் சாப்பிடவில்லை. அவளுக்கு பசியே போய்விட்டது. வயிற்றில் திகில்தான் புகுந்து கொண்டிருந்தது. தவித்து தண்ணீராய் உருகி கொண்டு ஊஞ்சலுக்கும் தெருவுக்கும் நடை போட்ட வண்ணமாகவே இருந்தாள். பதினொன்றை மணிக்கு ரமணி வந்து சேர்ந்தான். தாயின் உள்ளத்தில் குடிகொண்டிருந்த பயம் ஒன்று நீங்கியது. வந்ததும் ரமணி முன்னிருந்த விரைப்பு மாறாமலும் பேசாமலும் நிஜார் சட்டை எல்லாவற்றையும் கழட்டி போட்டான். மேல் டவலை எடுத்துக்கொண்டு மௌனமாகவே படுக்க கிளம்பினான். சாப்பிட வேண்டாமடா, சாப்பிட வா என்று தாய் கூப்பிட்டாள். வேண்டாம், நான் சாப்பிட்டாயிற்று என்று ரமணி விரைப்பாகவே பதில் சொன்னான். ஜிலேபி வைத்து வைக்க சொன்னாயே, வைத்திருக்கிறேன், அதையாவது சாப்பிட்டு படுத்துக்கோ. வேண்டாம், பால் சூடா வச்சிருக்கேன், அதையாவது குடி. எனக்கு ஒன்றும் வேண்டாம். எங்கடா போயிருந்த? ஆனாலும் இவ்வளவு நேரம் ஆயிடுத்தே. எங்கேயோ போயிருந்த. பத்து ரூபா பணத்தை கொடுத்து பொன்னுசாமிய பத்மநாபன் வீட்டிற்கு அனுப்பினேன். நீ அங்கு இல்லை என்று வந்துவிட்டான் என்றாள் தாயார். அதற்கு ஒரு பதிலையும் சொல்லாமல் ரமணி பிகுவாகவே படுக்க போய்விட்டான். இருந்தாலும் தாயின் மனம் சிறிது நிம்மதியை அடைந்தது. காலையில் எழுந்தால் எல்லாம் சரியாய் போய்விடும் என்று நினைத்து கொண்டு அவளும் படுக்க போனாள்.
ரமணியின் தகப்பனார் இறந்தது முதல் சென்னை பட்டணத்திலேயே லோகநாயகியின் தாய் வழியிலும் புருஷன் வழியிலும் அநேக நெருங்கிய உறவினர்கள் இருந்த போதிலும் அவர்களுடைய சகாயத்தை லட்சியம் செய்யாமலும் சிறிதும் விரும்பாமலும் லோகநாயகி பிள்ளையை அடங்கா பாசத்தோடும் மேன்மையாகவும் வளர்த்து வந்தாள். லோகநாயகியின் மாமனார் மாமியார் மைத்துனர்மார்களில் ஒருவன், அவளுடைய தாய் தகப்பனார், இரண்டு தம்பிகள், இரண்டு தங்கைகள் எல்லோரும் சென்னை பட்டணத்திலேயே இருந்து வந்தார்கள். அவர்களில் யாரும் அதிகமாக லோகநாயகி வீட்டிற்கு வருவது போவதில்லை. இவளும் போவதில்லை. லோகநாயகிக்கு ஒரு மனிதரும் வேண்டியதில்லை. ஏழைகள் நாம் எல்லோரும் அவளுக்கு லட்சியமா? நம்மால் அவளுக்கு என்ன ஆக வேண்டும்? வேண்டிய சொத்து இருக்கிறது, செல்வாக்கு இருக்கிறது. காசை விட்டெறிந்தால் ஆயிரம் ஆட்கள் கையின் கீழ் காத்து கொண்டிருக்க தயாராக இருக்கிறார்கள். நம் தயவு அவளுக்கு எதற்கு? இருக்கட்டும். அழையாத வீட்டிற்கு நுழையாத சம்மந்தி என்கிற மாதிரி அவள் வீட்டிற்குத்தான் யார் இப்போது போக காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று அவளுடைய தாய் தகப்பன் முதல் எல்லா உறவினர்களுமே நிஷ்டூரமாய் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அவைகளையெல்லாம் லோகநாயகி பாராட்டியவள் அல்ல. நிஷ்டூரங்களெல்லாம் அவள் புருஷன் சாம்பமூர்த்தி உயிரோடு இருந்த காலத்திலிருந்தே தொடர்ந்து வந்தவை. அவர் இருந்த பொழுதே அவர் வழி உறவினர்களையாவது அவள் வழி உறவினர்களையாவது அவர்கள் கிட்ட நெருங்க விட்டவர்கள் அல்ல. அந்த விஷயத்தில் இருவரும் சரியான ஜோடியாக அமைந்திருந்தார்கள். அப்படி இருப்பதற்கு அனுகூலமாக அவர்களுக்கு சரியான செல்வமும் செல்வாக்கும் சேர்ந்திருந்தன. ரமணியின் தகப்பனார் சாம்பமூர்த்தி ஐயர் ரமணி பத்து வயதாயிருந்த பொழுது இறந்து போனார். அவர் இன்கம் டேக்ஸ் ஆபீசராக இருந்தார். நானூறு ஐநூறு சம்பளம் வாங்கி கொண்டிருந்தார். சம்பளத்திற்கு மேல் கிம்பளத்தில் ரெண்டத்தனை கூட வருமானம் வந்து கொண்டிருந்ததாக அவருக்கு பேரும் இருந்து வந்தது. மாம்பலத்தில் ஆறு கிரவுண்டுகளுக்கு மத்தியில் ஒரு அழகான பங்களா சொந்தமாக கட்டி கொண்டிருந்தார். வீட்டில் கார் இருந்தது. குஞ்சுமணி என்று பாலக்காட்டு பிள்ளை ஒரு சமையல்காரன் இருந்தான். சமீபமாக இருந்த ஒரு வளமான கிராமத்தில் பதினைந்து இருபது ஏக்கரா நிலம் வாங்கி போட்டிருந்தார். பேங்கில் ரொக்கத்தில் பணம் வேறு வைத்துக் கொண்டிருந்தார். இந்த நிலைமையில் அவர்களுக்கு யார் தயவு வேண்டும்? உனக்கு நான் உறவு, எனக்கு நீ உறவு, மற்றவர் உறவு நமக்கு எதற்கு என்ற மனப்போக்குடன் கணவனும் மனைவியும் பரம ஒற்றுமையுடன் உல்லாசமாயும் திருப்தர்களாயும் வாழ்க்கையை நடத்தி வந்தார்கள். அருகிலேயே அவர்களுடைய தாய் தகப்பன்மார்கள், தம்பிகள், தங்கைகள் எல்லாரும் அவரவர்கள் தனித்தனியே கஷ்ட ஜீவனம் செய்து வந்தார்கள். அதை கண்டு தாங்கள் அடைந்திருக்கும் உன்னத நிலையை நினைத்து அவர்கள் பெருமையும் செருக்கும் கொண்டிருந்தார்களே ஒழிய அவர்கள் கஷ்டம் அவர்கள் மனதை சிறிதும் பாதிக்கவில்லை. உறவினர்களை காணும்போது காரியத்தில் ஒன்றும் இல்லாமல் போனாலும் வாய் பேச்சிலாவது சாம்பமூர்த்தி சிறிதும் கர்வம் கொண்டவர் அல்ல போல் காட்டிக்கொண்டு தேனொழுக பேசுவார். லோகநாயகி இடத்தில் அதுவும் இல்லை. எல்லோரையும் விட சாம்பமூர்த்தியின் தகப்பனாருக்கும் தாய்க்கும் இவர்கள் பேரில் வெகு ஆத்திரம். பெற்று சீராட்டி பாராட்டி வளர்த்த பிள்ளை எவ்வளவோ அன்பும் ஆதரவுமாய் இருக்கப் போகிறான் என்று அவர்கள் கனா கண்டு கொண்டிருக்க, அவன் உதாசீனனாயும் அலட்சிய புத்தி உடையவனாகவும் ஆகிவிட்டான் என்று நினைக்க அவர்களுக்கு ஆத்திரம் எவ்வளவு பொங்காது. சாம்பமூர்த்தியின் தகப்பனாரும் தாயாரும் கல்யாணத்திற்கு இருந்த ஒரு பெண்ணையும் வைத்துக்கொண்டு புரசைவாக்கத்தில் தனி குடித்தனம் செய்து வந்தார்கள். அவர்கள் இருந்த வறுமை நிலை அவர்களுடைய ஆத்திரத்தை மேலும் ஊட்டியது. லோகநாயகி பிரசவத்திற்கு தாய் வீட்டிற்கு போய் ரமணியை பெற்றெடுத்து வந்த தினம் அவளை சுபமாய் வீட்டிற்கு அழைக்க தகப்பனாரையும் தாயாரையும் அழைத்து வருவதற்காக சாம்பமூர்த்தி காரை போட்டுக்கொண்டு புரசைவாக்கம் போயிருந்தார். வெளி மரியாதைகளில் சாம்பமூர்த்தி எப்பொழுதும் தவறுகிறவர் அல்ல. தகப்பனார் வீட்டில் இல்லை, தாயார் மாத்திரம் இருந்தாள். கல்யாணத்திற்கு இருந்த தங்கையும் ஊருக்கு போயிருந்தாள். அப்பா எங்கம்மா என்றார் சாம்பமூர்த்தி. அவர் காலையில் வீட்டில் எப்படி இருப்பார்? டியூஷனுக்கு போயிருக்கிறார். வரத்துக்கு பன்னெண்டு மணி ஆகுமோ, ஒன்று ரெண்டு ஆகுமோ என்றாள் தாய் சம்பூர்ணம்மாள். இன்றைய தினம் லோகா குழந்தையை எடுத்துக்கொண்டு பத்து மணிக்கு ஆத்துக்கு வராளம்மா என்றார் சாம்பமூர்த்தி. வருகிறாளா? ரொம்ப சந்தோஷம். உங்களை அழைச்சிட்டு போலான் தான் வந்தேன். அதுக்கு நாங்க எதற்கு? நாங்க வந்து என்ன செய்யணும்? அது என்னம்மா அப்படி சொல்ற? நீங்க இல்லாம எனக்கு வேறு யாரு? உங்க ஆசீர்வாதத்தில் தானே அம்மா நாங்க இன்னைக்கு பசியாமல் கஞ்சி குடித்து கொண்டிருக்கிறது. நான் எவ்வளவோ வேண்டிண்டோம், அப்பா என்னவோ பிடிவாதமா என்னோடு இருக்க மாட்டேன் என்று இங்க வந்துட்டார். சமயத்துல ஏதாவது ஐந்து பத்து நான் கொடுக்க வந்தாலும் வாங்கிக்க மாட்டேங்கிறார். நீங்க இப்படி இருப்பதே எனக்கு வெளியில தலை காட்ட அவமானமா இருக்கு. ஆனாலும் நான் என்ன செய்ய முடியும்? அப்பா இஷ்டத்திற்கு விரோதமாக ஒன்றும் சொல்லக்கூடாதுன்னு இருக்கேன். அந்த காலத்தில் பரதன் எப்படி இருந்தான் அம்மா? ஸ்ரீராமர் காட்டுக்கு போனபோது பக்தியால் லக்ஷ்மணனும் கூட வருவேன் என்றான். வேண்டாம் என்று ஸ்ரீராமர் எவ்வளவோ சொல்லி பார்த்தார். அவர் பேச்சை கேட்காமல் நிர்பந்தமாய் லக்ஷ்மணன் கூடவே கிளம்பிவிட்டான். பரதனும் வந்து ஸ்ரீராமரிடத்தில் புலம்பினான். நீ வரக்கூடாது, அயோத்திக்கு போய் ராஜபாரம் செய் என்றார் ஸ்ரீராமர். அவர் ஆக்ஞைக்கு விரோதமில்லாமல் அவர் இஷ்டப்படி செய்து அவரை திருப்தி செய்வதுதான் கைங்கரியம் என்று பரதன் சங்கல்பித்துக் கொண்டு அயோத்தி திரும்பினான். அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அப்பா இஷ்டத்திற்கு விரோதமாக ஒரு சிறிதும் நடந்து கொள்ளக்கூடாது என்று நான் அவர் இஷ்டத்துக்கு தடையே செய்யறதில்லை. நீங்க இங்க வந்துட்டா என்னம்மா? நீங்கள் என் பிரியமான தாயார் தகப்பனர் இல்லாமல் போய்விட்டீர்களா என்றார் சாம்பமூர்த்தி. ஹம் என்று தாயார் பெருமூச்சு விட்டாள். பரதனாமோ இவன்? பரதன் தான். தசரதன் மாத்திரமா பரதனுக்கு மேல் ஆச்சுதே என்று நினைத்து கொண்டாள். பத்து மணிக்கு வரப்போறாளம்மா, நேரமாச்சு. முன்னாடி நீ புறப்பட்டு வந்துட்டீனா பிறகு காரை மறுபடி அனுப்பி அப்பாவையும் அழைச்சிக்கலாம். குஞ்சுமணி சமையலெல்லாம் செஞ்சு தயாரா வச்சிருக்கான், கிளம்புமா. ஆரத்தி சுத்தி கொட்டி உள்ளே அழைக்கிறதுக்கு கூட ஆத்துல ஒரு சுமங்கலி இல்லை என்று சாம்பமூர்த்தி தாயாரை துரிதப்படுத்தினார். போய்த்தான் வரலாம் என்று தாய்க்கு தோன்றியது. கிளம்பம்மா, கார் இருக்கிறது என்றார் சாம்பமூர்த்தி.
என் ஆத்துக்காரர் அந்தஸ்துக்கும் அவர் சம்பாத்தியத்திற்கும் கார் ஒன்றும் வேண்டுமா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்டா, நீ முன்னாடி போ. இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள பஸ்ஸுலேயே வந்துடுறேன். அடுப்புல குழம்பு கொதிச்சுன்னு இருக்கு, அதை இறக்கி ரெண்டு அப்பளத்தை சுட்டு வச்சுட்டு ஒரு நொடியில பின்னாடியே வந்து சேர்றேன், போ என்று தாய் சாம்பமூர்த்தியை முன்னாடியே அனுப்பிவிட்டு சீக்கிரமாகவே சமையல் வேலையை முடித்துக்கொண்டு அறையை பூட்டி சாவியை குடித்தனக்காரரிடம் கொடுத்து புருஷன் வந்தால் விஷயத்தை சொல்லும்படியாக சொல்லிவிட்டு தாமதப்படுத்தாமல் பஸ்ஸில் கிளம்பி மாம்பலம் வந்து சேர்ந்தாள். லோகநாயகியை அழைத்து வர காரை ஸ்டேஷனுக்கு அனுப்ப வேண்டியிருந்தபடியால் சாம்பமூர்த்தியும் முன்னாடி போக வேண்டியதாக இருந்தது. தாய் போய் சேர்ந்த சிறிது நேரத்திற்கெல்லாம் லோகநாயகியும் அவள் தாயும் குழந்தை தொட்டில் சங்கிலி வகையராவுடன் காரில் வந்து இறங்கினார்கள். வயது முதிர்ந்த சுமங்கலியாய் சாம்பமூர்த்தியின் தாய் லோகநாயகியும் குழந்தையும் வாசல்படியில் நிற்க வைத்து சுபமாய் ஆரத்தி சுற்றி கொட்டி உள்ளே அழைத்து கொண்டாள். உள்ளே சென்றதும் உலக முறைப்படி லோகநாயகி குழந்தை ரமணியை மாமியார் கையில் கொடுத்து நமஸ்காரம் செய்தாள். இப்போது நமஸ்காரம் என்ன வேண்டியிருக்கு? ஒன்றும் வேண்டாம், உடம்பை அலட்டி கொள்ளாதே. குழந்தை கையில் இருக்கும்போது நமஸ்காரம் செய்யக்கூடாதடி, கிடக்கிறது போ, போதும் போதும், எழுந்துரு. குழந்தைக்கு என்னடி பெயர் வைத்திருக்கிறாய் என்றாள் மாமியார். ரமணி என்று வைக்கச் சொல்லி உங்கள் பிள்ளை சொன்னார், அதைத்தான் வைத்திருக்கிறது என்றாள் லோகநாயகி. அழகான பேர்தான். என்னடா ரமணி, ரமணியாடா நீ என்று குழந்தையை சிறிது குலாவி விட்டு, குழந்தை ரொம்ப அழகாகவும் நன்றாகவும் இருக்கிறான், மாசத்திற்கு தகுந்தபடி வளர்ந்தும் இருக்கான், நன்றா க்ஷேமமாய் இருக்க வேண்டும். உலகத்தில் பிறந்த சில பிள்ளைகளைப் போல் இல்லாமல் நீ பெரியவனா போய் உன் தாயாரையும் தகப்பனாரையும் சந்தியில விட்டு ஆட்டங்காட்டி வைக்காமல் ஆதரவாயும் அனுகூலமாயும் இருக்கணும்ப்பா. ஏண்டா ரமணி, நீ இருப்பாயோ இல்லையோடா என்று மறுபடி ஒரு தரம் குழந்தையை குலாவி அதை லோகநாயகியிடம் கொடுத்துவிட்டு, நான் சொல்லுகிறது என்ன சம்பந்தி அம்மா, சரிதானே? இன்றைக்கு பணக்காரன், நாளைக்கு ஏழை. எந்த காலத்தில் யாருக்கு என்ன நிலைமை வருமோ யார் கண்டார்கள்? அப்போது அன்புடன் இருக்கும் பிள்ளைகள் தானே ஆதரவு என்றாள். சம்பூர்ணமால் செய்த ஆசீர்வாதம் சாபமிட்டது போல தொனித்தது. அப்படியே லோகநாயகியும் அதை உணர்ந்தாள். ஆனால் அதை அவள் லட்சியம் செய்யவில்லை. துராங்காரி, எதை வேண்டுமானாலும் சொல்லிக் கொண்டு போகட்டும், அவள் வைத்தால் என்ன, வாழ்த்தினால் என்ன என்று மமதையோடு இருந்தாள். ஆனால் பின்னொரு காலங்களில் அவள் உயிரை கொடுத்து வளர்த்த ரமணி அவளிடத்தில் அவள் மனம் மிகவும் நொந்து புண்பட்டு தவிக்கும்படியாக நடந்து கொண்ட பொழுது, அந்த கிருத்திமக்காரியின் சாபந்தான் இப்படி நம்மை வந்து சுற்றுகிறதோ என்று நினைத்து துயரப்பட்டும் இருக்கிறாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.